நமக்கே தெரியும், இயக்குனர் AR முருகதாஸ் அவர்கள் நம்ம sivakarthikeyan ஐ வச்சு ஒரு ஆக்ஷன் படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படம் இயக்கிட்டு இருக்கும் போதே பேரலா இன்னொரு பிரம்மாண்டமான பேன் இண்டியா படத்தையும் இயக்க போயிட்டாரு. அது என்ன படம்னு உங்களுக்கே தெரியும். நம்ம பாலிவுட் ஸ்டார் salman khan நடிப்புல சிக்கந்தர் அப்படிங்கிற படத்தை தான் முருகதாஸ் அவர்கள் இயக்கிட்டு இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா sivakarthikeyan படம் ஒரு 10 நாள் ஷூட் பண்ணார் அப்படின்னா அதை அப்படியே கொஞ்சம் கேப் விட்டுட்டு சல்மான் கானோட சிக்கந்தர் படத்தோட ஷூட்டிங்கும் பண்ணிட்டு இருந்தார். ஸோ பேரலாக ஒரு 2 படத்தையும் அவர் டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தார். இந்த நேரத்தில் ரெண்டு மிக முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த சிக்கந்தர் படத்தில் வில்லனா நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜா நடிகார். ஸோ salman khan வெர்சஸ் சத்யராஜ் அப்படிங்கும்போது வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகுது. ஏன்னா ரெண்டு பேருமே ஆஜானுபாகுவான தோற்றங்கள், ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மிடுக்கான ஒரு தோற்றத்தில் இருக்காங்க. கூடா குறைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யராஜ் வில்லத்தனத்தை வந்து வேற லெவலில் பண்ணுவார். ஸோ நிச்சயமாக தெலுங்குல எப்படி ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சாரோ அதே மாதிரி பாலிவுட்லேயும் அவர் மிகப்பெரிய ஒரு வில்லனாக உருவெடுப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இதில் இன்னொரு மிக முக்கியமான தகவல்னா, இந்த படத்தில் சல்மான் கானுக்கு ஜோடியாக kajal agarwal வந்து கமிட் ஆயிருக்காங்களா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா AR முருகதாஸ் இயக்கத்தில் அவங்க வந்து துப்பாக்கி அப்படிங்கிற படத்தை நடித்தாங்க. அந்த படம் வேற லெவல் மெகா பிளாக் பஸ்டர் சொல்லணும். குறிப்பாக வந்து என்னதான் அது ஆக்ஷன் படமாக இருந்தாலும் ஹீரோயினான காஜல் அகர்வாலுக்கும் படம் முழுக்க முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு. ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா kajal agarwal வருவாங்க. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாமே ஆடியன்ஸில் வந்து மிகப்பெரிய பாராட்டையும் கைத்தட்டலையும் வாங்குச்சு. இப்போது மீண்டும் காஜல் அகர்வாலை தன் சிக்கந்தர் படத்தில் வந்து கமிட் பண்ணியிருக்காரு நம்ம முருகதாஸ் அவர்கள். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கில் kajal agarwal கலந்துக்குவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா salman khanுக்கு ஜோடியாக kajal agarwal முதல் முறையாக நடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த salman khan, ஷாருக் கான், அமீர் கான் இந்த 3 பெரிய மாஸ் ஹீரோக்களுக்கு ஜோடியாக இது வரைக்கும் kajal agarwal நடிச்சதில்லை. இப்போது அடுத்த கட்டமாக அவங்க வந்து இன்னொரு சூப்பர் ஸ்டார் ஜோடியாக நடிக்கிறதால காஜல் அகர்வாலுக்கு ஹிந்திலையும் இனிமேல் பட வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவு குவியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ யாரெல்லாம் இந்த AR Murugadoss, Salman Khan, Sathyaraj, Kajal Agarwal கூட்டணிக்காக ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.